ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். அன்புள்ளவர்களாய் உங்கள் காரியங்களை நடப்பியுங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை உங்களுக்கு தந்தருளுவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எஸ்தரின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் முதல் வசனம். அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நிச்சயம் உங்களுக்கு எதிரான காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எதிராய் நீங்கள் நினைத்திருக்கிற காரியம் மாறுதலாய், சாதகமாய், ஆதரவாய் முடியும் என்கிற வார்த்தையை காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு அனுப்புகிறார். இங்கே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆமான் என்கிறதான ஒரு மனுஷன் ராஜாவினிடத்திலே ஆலோசனை செய்து அவர்களை எல்லாரையும் அழிக்கும்படிக்கு ஒரு தேதியை முன்குறித்து அந்த தேதியில் அவர்களை எல்லாம் அழித்துவிட திட்டம் தீட்டுகிறான். அதற்கான செயல்பாடுகளிலும் இறங்குகிறான். ஆனால் எஸ்தர், மொர்தெகாய் மற்றும் யூத ஜனங்கள் எல்லாரும் தங்கள் காரியங்களை எல்லாம் தேவனிடத்திலே அர்ப்பணித்து உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார்கள். ஆண்டவர் எந்த நாளிலே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்ருவானவர்கள் ஜெயிக்கலாம் என்று சொல்லி நினைத்தார்களோ அதே நாளிலே அவர்கள் எல்லாரும் இவர்களுக்கு, அதாவது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கீழே வரும்படி காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். அப்படியே நடந்தது. யூதரின் பகைஞர்கள் எல்லாருமே யூதர் பக்கமாய் வருவதற்கு ஆண்டவர் கிரியை செய்தார். எதிரான ஆமான் அழிக்கப்பட்டு போனான். தாழ்ந்து போயிருந்த மொர்தெகாய் மிக உயர்ந்த ஸ்தானத்திற்கு தேவனாலே மேன்மைப்படுத்தப்பட்டு சிறப்பிக்கப்பட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நமக்கு எதிராய் அநேக காரியங்கள் இருக்கலாம். அவைகளையெல்லாம் தேவனுடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்து விடுங்கள். ஆண்டவர் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். யோசபாத் காலத்திலே கூட அப்படித்தான் நடந்தது. யோசபாத்துக்கு விரோதமாய் 3 ராஜாக்கள் எழும்பி அவனை அழிக்கும்படி, அவன் ஜனங்களை அழிக்கும்படி, அவன் தேசத்தை பிடிக்கும்படி கடந்து வருகிறார்கள். யோசபாத்தோ, ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எனக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி மன்றாடின பொழுது தேவன் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். இவர்களுக்கு எதிராக வந்தவர்கள் தங்களுக்கு எதிராகவே ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ளும்படி செய்து அவர்கள் எல்லாரும் மடிந்து போகும்படி அவர்களுடைய நன்மைகளை ஆசீர்வாதங்களை தேவ பிள்ளைகளாகிய யோசபாத்தின் ஜனம் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் செய்தார். ஒரு பெரிய இளைப்பாறுதலும் ஆசீர்வாதம் அவர்களுக்கு கடந்து வந்தது. இந்த காலை வேளையில் இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன? நமக்கு விரோதமாய் எழும்புகிற காரியமாகட்டும் மனிதர்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் அவைகளை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். சில வேளைகளில் நம்மால் பல காரியங்களை மேற்கொள்ள முடியாது அல்லது எதிர்கொள்ள முடியாது. ஆனால் தேவனுடைய பாதத்தில் வைத்துவிட்டு, ஆண்டவரே, இதை நான் ஒன்றும் செய்ய முடியாது, இதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று எனக்கு தெரியவில்லை, நீரே எங்களுக்கு வழிகாட்டும், நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம் என்று சொல்லி அவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று பேதுரு புத்தகத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். எல்லா காரியத்தை குறித்தும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார். அவர் என்ன செய்வார் தெரியுமா? எதிரானதை ஆதரவாக மாற்றி விடுவார். பாதகமானதை சாதகமாக மாற்றி விடுவார். தீமையை நன்மையாக மாற்றுவார். சாபத்தை கூட ஆசீர்வாதமாய் மாற்றுவார். மலைகளை வழிகளாக மாற்றுவார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். ஆம், ஆண்டவரிடத்தில் உங்கள் காரியங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது அந்த காரியங்களை கர்த்தர் மாறுதலாய், அதாவது உங்களுக்கு ஏற்றதாய் முடிய பண்ணி உங்களை மகிழ பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எஸ்தர் காலத்தில் தெய்வ பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருந்த சூழ்நிலையை சாதகமாய் மாற்றி அந்த காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினது போல் இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி மன்றாடுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற எதிரான நிலைமைகளை எல்லாம் சாதகமாய் மாற்றி, தீமையெல்லாம் நன்மையாக மாற்றி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீரா. அவர்களுக்குள்ளே விசுவாசத்தையும் நம்பிக்கையும் விருத்தி அடைய பண்ணுவீரா. உம்முடைய பொறுப்புள்ள கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அவரிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். உங்கள் காரியத்தை ஆண்டவரே மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஆமென்.